ஹானின் பாய், இந்த ஒரு வீடியோவில் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய காளியம்மாள் இவங்க வந்து பாத்தீங்கன்னா பிரபலமான ஒரு கட்சியில இணைய போறாங்க. தான் போட்டியிடும் கட்சியை உறுதி பண்ணிட்டாங்க. ஸோ எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அதாவது அரசியல் கட்சி தலைவர்களும் தொண்டர்களும் காளியம்மா இவங்க எந்த கட்சி கூட இணைய போறாங்க, எந்த கட்சிக்கு சப்போர்ட் பண்ண போறாங்க அப்படின்றக்கான ஒரு எதிர்பார்ப்போடு இருந்த நிலையில தற்பொழுது தான் போட்டியிடும் கட்சியை உறுதி பண்ணியிருக்காங்க காளியம்மாள் அவர்கள். எந்த கட்சி அப்படின்றத பாக்குறதுக்கு முன்னாடி காளியம்மாள் இவங்க எந்த கட்சி கூட இணைய வேண்டும் அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் உங்களுடைய ஆதரவு யாருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே என்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். தற்போது திமுகவுல நிறைய முக்கியமான கட்சிகள் வந்து பாத்தீங்கன்னா இணைஞ்சிட்டு வராங்க. அதே போல அதிமுகவுல ஒரு சில கட்சிகள் இணைஞ்சிட்டு வராங்க. ரீசெண்டா அமமுக கட்சி வந்து பாத்தீங்கன்னா இணைந்திருந்தது. இப்படி மாறி மாறி அதிமுக திமுக என இரண்டு கட்சியிலுமே மற்ற கட்சிகள் வந்து பாத்தீங்கன்னா இணைஞ்சிட்டு வராங்க. தவெக கூட எந்த ஒரு கட்சியுமே தற்போது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இணையல. அதாவது பெரிய கட்சிகள் எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா இணையல. இருந்தாலும் கட்சி நிர்வாகிகள் ஒரு நம்பிக்கையோடு வந்து இருக்கிறாங்க. ஸோ மக்கள் கண்டிப்பாக ஆதரவு தருவாங்க அப்படின்றக்கான ஒரே நம்பிக்கையோடு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில காளியம்மாள் இவங்க வந்து பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தில் இணைய போறதை உறுதி பண்ணியிருப்பதாக சொல்லப்படுகிறது. விரைவில் விஜய் சார் முன்னிலையில் தவெகவில் காளியம்மாள் இவங்க இணைய இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆல்ரெடி காளியம்மாள் இவங்களோட பசங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா விஜய் ஃபேன் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. இந்த ஒரு காரணத்தினால விஜய் சாரோட கட்சியில கண்டிப்பாக இணைய சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த ஒரு காரணத்தினாலையும் கூட தவெகவில் இணைய அதிகமான வாய்ப்பு வந்து இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே அதிமுக அமைச்சர் KS Sengottaiyan அவர்கள் விசிகாவில் இருந்து விலகிய ஆதவ் அர்ஜுனா மற்றும் அதிமுகவின் CD Nirmalkumar போன்ற மூத்த அரசியல் கட்சி தலைவர்கள் தவெகவில் முக்கிய பொறுப்புல வந்து இருக்கிறாங்க. ஸோ அந்த வரிசையில தற்பொழுது பல IAS மற்றும் IPS அதிகாரிகள் அதனைத் தொடர்ந்து காளியம்மாள் இவங்களும் தவெகவில் விரைவில் இணைய இருப்பதாக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.